என்னப்பா டேரக்டர் இப்படி போஸ்ட் பண்ணிட்டாரு, எல்லாரும் பிக் ஷாக்கிங்கில் இருக்கோம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Replacement replacement replacement, என்ன பண்ணுறது, பட் I can't avoid அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹேஷ்டேக் மகாநதியை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதில் மட்டும் இல்லை, இதுக்கு ஸ்டோரி போட்டிருப்பார்ல, அதுக்கு சாங் என்ன கொடுத்துருக்காருன்னா வைலன்ஸ் வைலன்ஸ், அதாவது வைலன்ஸ் நான் விரும்பலை, பட் என்ன பண்ணுறது, வைலன்ஸ் என்ன விரும்புதே அப்படின்னு, அதாவது ரீப்ளேஸ்மெண்ட்டை நான் விரும்பலை, ஆனால் சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. யாராக இருக்கும்? ஒரு சின்னதாக நான் யோசிக்கும் போது ஃபஸ்ட்டு வெண்ணிலாவை தான் நினச்சேன். ஏன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த மாமா கூட வந்து நாங்கள் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறேன் மறுபடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு சின்ன பிரேக் அப்புறம் எனக்கு சீன்ஸ் வருதுன்ட்டு. பட் இது வெண்ணிலாவுக்கு மட்டும்தான் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காரா இந்த ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்ட்டு. ஏன்னா இவ்வளோ தூரம் முன்னாடி ஒரு வெண்ணிலா ரீப்ளேஸ் ஆனாங்களே, அப்போ இது மாதிரி ஒன்றும் ஸ்டோரி கொடுக்கல இல்லை. ஸோ யாரோ முக்கியமான கேரக்டர் ரீப்ளேஸ் ஆகுறாங்களா, இல்லை வெண்ணிலாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டை தான் இவர் இப்போ சொல்கிறாரா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சதுன்னா நானும் இந்த அப்டேட் பார்த்ததுக்கப்புறம் கலெக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். பட் இருந்தாலும் வெண்ணிலா ரீப்ளேஸ்க்கு இவ்வளோ பெரிய போஸ்ட் கொடுக்க மாட்டார். ஆல்ரெடியே ரீப்ளேஸ் ஆகிருக்காங்க சின்ன சின்ன கேரக்டர் கங்காக்கு இது மாதிரிலாம் அவர் சொல்லவே இல்லை. அப்போ பெருசாக யாரோ இருக்காங்கங்கிற மாதிரி எனக்கு உள் உணர்வுல தோணுது. ஏன்னா நம்ம டேரக்டர் இவ்வளோ சாதாரணமாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்சனாக இருக்கும். கங்காவுக்கு கொடுத்ததில்ல இதுக்கு முன்னாடி, ஏன்னா எவ்வளோ கங்கா மாறி இருக்காங்க. அதே மாதிரியே வந்துட்டு வெண்ணிலாவுக்கும் கொடுத்தது கிடையாது. பட் இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் இந்த முறை அதிரடியாக கொடுத்துருக்காரு. கெஸ் பண்ணுங்கள் யாருங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களுடைய ஷூட்டிங்க்கு ஒத்து வரல, ஏதோ ஒரு சில விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கும்போது ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுற மாதிரி தெரியுது. பட் யார் இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இல்லை அவங்க ஏதாச்சும் பிஸியாக ஹெல்த் ரிலேட்டடாக சம்திங் ஏதாச்சும் ஒன்று இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் யாராக இருக்கும் அப்படின்ட்டு. இல்லை நம்ம இவ்வளோ தூரம் யோசிக்க வேண்டாம். வெண்ணிலாவன்னா இல்லையே, வெண்ணிலா தான் நல்லா இருக்காங்களா, அதுக்கெல்லாம் ஏன் அப்போல்லாம் கொடுக்கல? கங்கா கூட 2-3 பேர் மாறினாங்களே, 3 பேர் 2 பேர் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணியிருக்காரு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சீக்கிரம் கண்டுபிடிச்சி சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஷாக்கிங் நியூஸ் தெரியும்.